அண்ணன் விஜய் அவர்கள் சிபிஎஸ்இ ஸ்கூல் நடத்துறாரு, ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க. அது உங்களுக்கு ஒரு நியாயம், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நியாயமா? அரசியல் தலைவர்னா காமராஜர் ஐயா மாதிரி வெளிப்படையா பேசுங்க. ஐயா நானும் தமிழ் பள்ளிக்கு தான் போனேன், தமிழ் பள்ளி மட்டும் பேசுவேன். நான் பேசுவது அரசியல்வாதிகள் எதற்காக இரட்டை வேடம் போடுறீங்க? பாயிண்ட் நம்பர் ஒன், இரட்டை வேடம் போடாதீங்க, உண்மை சொல்லுங்க. அப்போ நீங்கெல்லாம் அப்படியே வரணும், அரசு பள்ளியில படிக்கிறவங்க போஸ்ட் ஒட்டிக்கிட்டே இருக்கணும். அது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, இப்ப ஓரளவுக்கு நம்ம கன்சென்சஸ் வந்துட்டோம், நீங்க ஏத்துக்கிட்டீங்க, மும்மொழி கொள்கை என்றால் ஹிந்தி திணிப்பு இல்லை அப்படின்னா டிபேட் பண்ணுங்க, அப்படின்னா பண்ணுங்க. அடுத்த கேள்வி கேளுங்க, அடுத்த கேள்வி கேளு. அண்ணா ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு இப்ப பேக் டோர், இப்ப அண்ணன் சொல்லியிருக்காரு, நீங்க ஃப்ரண்ட் டோர்ல வரல, நீங்க பேக் டோர்ல வர்றீங்க, அதை பத்தி பேசுவோம்.
சார் சார் பேக் டோர் வழியா ஹிந்தி வந்து ஏத்துக்கிறாங்க சார்.
அண்ணா பேக் டோர்ல எப்படி வரும்?
சார் ஒண்ணு இல்ல sir sir official language ஆக்ட்ல sir official language nineteen seventy six இருக்கு.
ஒரு நிமிஷம், back டோர்ல எப்படி வரும்? back டோர்ல எப்படி வரும்?
அதுலயே எக்ஸப்ட் the state of தமிழ்நாடுங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் ஏன் வந்து ஹிந்தியோ
எக்ஸப்ட் the state of தமிழ்நாடுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இருந்து நாம தான் சொல்றோம்.
ஆமா சார்.
நாம சொல்றனால தானே அவங்க சொல்றாங்க. நாம தான் சொன்னேன் எனக்கு ஹிந்தி.